Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி நீ என் ஆலயம் வர வேண்டாம். ஏன் என்று குழம்புகிறாயா? நாளை உன்னோடு ஒரு காரியத்தை நடத்த நான் திட்டம் தீட்டியிருக்கிறேன். அந்த காரியத்தில் நீ வெற்றி அடைய வேண்டும். அதற்காக நாளை நான் உன்னுடன் இருக்கப் போகிறேன். எந்த காரியம் தடைப்பட்டு போனது என்றும் எந்த காரியம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நான் திட்டம் போட்டு இருக்கிறேன் என்பதை பற்றியும் நான் உனக்கு சொல்கிறேன். பல நாள் பல திட்டங்கள் போட்டும் அது நடைபெறாமல் போய்விட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடன் இருந்த அந்த கர்மா அதை செய்ய விடாமல் தடை செய்து விட்டது. என்ன நல்லது நடக்க வந்தாலும் அது செய்ய விடாமல் தடைகளை கொடுத்து கொண்டே இருந்தது. நாளை அந்த கர்மா உன்னை விட்டு விலகிச் செல்லும் நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இந்த காரியங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். உனக்கு நாளை ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று தான் நான் காத்திருந்தேன். அந்த நாளும் நாளை தான் வருகிறது. நல்லது நடக்கப் போகிறது. உனக்காக காத்திருந்த ஒன்று நாளை உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. அது வரும் பாதை வேண்டுமானால் சரியில்லாததாக இருக்கும், ஆனால் அது நல்லதாகத்தான் உன்னிடம் வரப்போகிறது. நான் எதை பற்றி சொல்கிறேன் என்று புரியவில்லையா? நாளைதான் தெரியும் நான் எதை பற்றி பேசிக்கொண்டிருந்தேன் என்று. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கு இந்த நிமிடத்தில் இருந்து அந்த நேரம் தொடங்கிவிட்டது. அதனால்தான் நீ இப்பொழுது என் வாக்கை உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இனி நான் உன்னுடன் தான் இருப்பேன். நாளை நான் உன்னை தேடி வரப்போகிறேன். நாளை உனக்கு எல்லாம் தெரிந்தவுடன் தெரிந்துவிடும். நாளை எப்படிப்பட்ட நாளாக மாறப்போகிறது என்று நீ பார்க்கத்தானே போகிறாய். சாயப்பா, வாழ்க்கையில் நல்ல நேரம் ஒன்று இருக்கிறதா? எனக்கு அப்படிப்பட்டது எதுவும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று நீ கேட்டாயல்லவா? நாளை பார், ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். நாளை காரியத்தை பார்த்து நீ சந்தோஷப்பட போகிறாய். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று உன்னை நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய். இப்படிப்பட்ட நாளாக இருக்கும். நாளை உனக்கு ஒரு அற்புதமான நாளாக திகழப்போகிறது. உன் வாழ்நாளில் இந்த நாளை எப்பொழுதும் மறக்காமல் வைத்திருப்பாய். உன்னோடு நான் கைகோர்த்து காத்திருப்பேன். எல்லாம் நல்லபடியாக முடித்துவிட்டு நல்ல காரியங்களை உன் கரங்களில் கொடுத்து உனக்கு வேண்டியதை உன் கரங்களில் ஒப்படைத்து விடுவேன். நான் செல்வேன். நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. இனி எதை நினைத்தும் கல கவலைப்பட வேண்டாம். நல்லது ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. என் அற்புதங்களை நீ முழுமையாக நாளை காண்பாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை மலரும் நேரம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.